வணக்கம், big topic with Karthik Mayakumar. நடிகை பார்வதி கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அவங்களோட வீட்டு முன்னாள் பணியாளர் ஒருத்தர் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு நடிகையோட வீட்டுக்குள்ள இருந்து செல்போனு, லேப்டாப்பு இது போல பொருட்கள் திருடப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நடிகை தரப்புல இருக்கிற யாராவது ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, புகார் பதிவு பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த நடிகையே டைரெக்டாக களத்தில் இறங்கி பார்த்துருக்கீங்களா? அப்பேற்பட்ட நிகழ்வு தமிழகத்தில் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. எப்பயோ நடந்த விஷயத்தை பற்றி பேசல, இப்போ வரைக்கும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. திரையில தெரியுறாங்களே, இவங்க தான் அந்த நடிகை. பேரு பார்வதி. இவங்க என்னை எறிந்தால், உத்தம வில்லன், இது கூட வேறு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு நடிகையாக தான் இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நம்ம சென்னை நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த அக்டோபர் மாதம் என்ன ஆகுது, இவங்க வீட்டில் திருடு போகப்பட்டுருச்சு அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டை இவங்க தரப்புலேருந்து ரிவீல் பண்ணாங்க. அதில் என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, விலை உயர்ந்த சொகுசு வாட்ச், இந்த பிரிஸ்ட் வாட்ச், இது கூடவே ஐஃபோன் விலை உயர்ந்தது, விலை உயர்ந்த கேமரா, இது கூடவே விலை உயர்ந்த லேப்டாப்பு, இந்த மேக் புக் இருக்கும் பார்த்தீங்களா, இது போல பொருட்கள்லாம் மாயமாயிடுச்சு, திருடி இருக்காங்க. எனக்கு என்னமோ என்னோட பணியாளர் மேலதான் சந்தேகமா இருக்குன்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. யாரு? பார்வதி அவர்கள். யாருக்கிட்ட தகவலை தெரிவிச்சிருக்காங்க? போலீஸ் கிட்ட. போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரே ஃபைல் பண்ணப்பட்டுருச்சு. ஆக்சுவலா இந்த புகார் அப்படின்றது சுபாஷ் என்ற அந்த ஒரு பணியாளருக்கு எதிராக மட்டும் கிடையாது, இவர் இல்லாம ஒரு 4 பேர், ஸோ ஒட்டுமொத்தமா 5 பேருக்கு எதிராக தான் இந்த புகார் அப்படின்றது பதிவு பண்ணப்பட்டுச்சு. வழக்கு பதிவும் செய்யப்பட்டு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, இந்த சுபாஷ் இருக்கார் பார்த்தீங்களா பணியாளர், இவங்க குற்றம் சாட்டினாலே இந்த நபர் தன் பங்குக்கு ஒரு புகாரை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அந்த நடிகைக்கு எதிராக. அவங்க இவர் மேல புகார், இவர் அவங்க மேல புகார். அப்போ சுபாஷ் என்ன சொல்லியிருந்தாரு, பார்வதி என்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்க, அது மட்டும் இல்ல எச்சில் தன் மேல உமிழ்ந்தாங்க, அந்த அளவுக்கு என்னை சித்திரவதெல்லாம் படுத்துனாங்க, நான் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன், அவங்க வீட்டில் மது விருந்து நடந்துச்சு, அப்போ சில பேர் அங்கே வந்திருந்தாங்க, நான் அதை பார்த்துட்டேன், இவங்க கேஸை தப்பாக கொடுத்துட்டாங்க, நான் திருடவே இல்லை, ஆனால் திருடினதா கேஸ் கொடுத்துட்டாங்க, அந்த தப்பான கேஸ்னா அவனுக்கு தெரியும், ஆனால் பதட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறேனே தெரியாம, ஏன்னா தப்பான கேஸ் இல்லையா வெளியே சொல்ல முடியாது சொல்லிட்டு அவங்க திரும்ப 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 என்னையே டார்கெட் பண்றாங்க, அது இதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த புகார் அடிப்படையில் நடிகை மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டு போலீசார் அந்த பக்கம் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸ் தெரியுதா உங்களுக்கு? புகார் கொடுக்குறாங்க, அவங்க மேல விசாரணை, இந்த பக்கம் புகார் பதிவாகுது, இவங்க மேல விசாரணை, இப்படியே தான் போயிட்டு இருந்திருக்கு. நான் இது வரைக்கும் சொன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு. இப்போ செகண்ட் ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சுபாஷ் மேல பார்வதி திரும்ப புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. டைரக்டா போலீஸ் அவங்க பார்த்து புகார் கொடுக்கணுன்றதுக்காக நடையா நடந்து வந்து அவங்க புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி என்ன புகாரை சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட புகழை கெடுக்கிறதுக்கு தவறான தகவல்களை சுபாஷ் என்ற நபர், என் வீட்டோட முன்னாள் பணியாளர், இவர் பரப்பிக்கிட்டு இருக்காரு. என்னோட ஃபோட்டோஸை மோசமாக சித்தரிச்சு வெளியிடுற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எனக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குங்க, அதை தாண்டி இது போல் ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகுதுன்னா எப்படிங்க லீக் ஆகிருக்கும், அவரால் தான் போயிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. செல்ஃபோனில் கொலை மிரட்டல் வருதுன்னு இவங்க முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப வீரியம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த விசாரணை ஆரம்பிப்பதற்கான வீரியம் சொல்கிற அது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது முறை புகார் கொடுத்தப்ப இந்த அளவுக்கு வீரியமான குற்றச்சாட்டுகள் அடுக்குனாங்க. இவ்வளோ வீரியமான குற்றச்சாட்டுகள் இருந்தால் இன்வெஸ்டிகேஷன் தீவிரமாக தானே இருக்கும். சுபாஷ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு போலீஸார் தேடி இருக்காங்க. கடைசியில் புதுக்கோட்டையில் வச்சு இவரை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த செகண்ட் புகார் சம்பந்தமாக. இவர் மேலே மேலும் சில வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டு அடுத்தடுத்த ப்ரொசீஜர்ஸ் ஒன்று ஒன்றா முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுற டாட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோடம்பாக்க சினிமா வட்டாரம் சார்ந்து ஒரு தகவல் வெளியே கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு ப்ரொடியூசர் பார்வதி அவர்களை வேவு பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே சுபாஷ் என்ற இந்த நபரை அனுப்பி அந்த வீட்டில் வேலைக்கு சேர வச்சதா ஒரு சந்தேக கூற்று இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பார்வதி அவர்களை கேட்டா, இல்லைங்க நான் அது போல எந்த ப்ரொடியூசர் கூட க்ளோஸாலாம் கிடையாது, இந்த இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி பேசுறதோட அவ்வளோதான், மற்றபடி க்ளோஸ்லாம் கிடையாது. நிறைய பேர் அது போல ஸ்பெகுலேட் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அப்படியே ஒருவேளை ஏதாவது ப்ரொடியூசர் இது போல என் கூட இருந்து வேவு பார்க்கணும்னு சொல்லியிருந்து அதை இவர் செஞ்சார்னா கூட இவர் ஒரு கருவி தான், அதுவே குற்றம் தானுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்றது ஒரு விஷயம், அப்படி அது இருந்துச்சுன்னா இதை செஞ்சிருந்தாலே தப்புன்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாதுங்க. இந்த யாரோ ப்ரொடியூசர் தான் இவர் அங்கே வேவு பார்க்க அனுப்புறதா சொல்லப்படுது பார்த்தீங்களா, அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. ஜஸ்ட் இந்த வட்டாரங்களை பேசப்பட்டு இருக்கு, அவ்வளோதான். ஆனால் எது எப்படியோ சுபாஷ் அவர்கள் இப்போ கைதாகி இருக்காரு. அண்மையில் பார்த்தீங்கன்னா சுபாஷ் அவர்களும் பார்வதி அவர்களும் மாறி மாறி செய்தியாளர்களை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுபாஷ் மேலே பார்வதி வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு சுபாஷ் விளக்கம் கொடுக்கறதும், பார்வதி மேலே சுபாஷ் அவர்கள் சொல்லியிருந்த குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இதுக்கு பார்வதி அவர்கள் விளக்கம் கொடுக்கறதுன்னு போய்கிட்டே இருந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்ஸை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த கேஸ் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்ற புரிதல் நமக்கே சத்தியமாக ஏற்படாது. அந்த அளவுக்கு பரஸ்பர குற்றச்சாட்டு ரொம்ப ஹெவியாக இருந்துட்டு இருக்கு.
Which is very very offensive. அவர் சொல்ற starting to end everything is nonsense and a lie. There is no truth in anything. And அவர் எதனால இதெல்லாம் டெஃபினெட்லி இந்த கேஸ் டைவர்ட் பண்றதுக்காக சொல்லியிருக்கு. அவர் மட்டும் இல்ல, ஸ்டாஃப் எல்லார் மேல என்கொயரி இருக்கு, எல்லார் மேல அவரோட ஃபோன் ட்ரேசிங், அவர் மல்டிபிள் டைம்ஸ் டிரைவர்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு இருக்கு. இந்த ஆளுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் எதனால தெரியல. Definitely is a culprit. அது மட்டும் இல்லை, எனக்கு ப்ரூஃப் கூட இருக்கு. ஆனா I'm just going by the law. I trust the police. இது மட்டும் இல்ல, அன்னைக்கு அவர் பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கண்டினியூஸா இப்போ பிளாக்மெயில், அவர் ஆர்ஃபனா சொல்லிட்டு இப்ப அவரோட அண்ணா கால் பண்ற, அப்பா கால் பண்ற, யாரோ யாரோ கால் பண்ணி மிரட்டுற, நம்ம இது பேக்ரவுண்ட் தெரியுமா, இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு எல்லாம் அந்த மாதிரி கண்டினியூஸா பிளாக்மெயிலிங் கால்ஸ் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதனாலதான் இப்போ I have requested the commissioner to take an action, because எனக்கு ரொம்ப mental trauma and agony cause பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லை, நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்ஸ், பிராண்ட்ஸ் எல்லாரும் கால் பண்ணி they're asking about this.
நான் இவ்வளோ வருஷமா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கு. நான் இவ்வளோ டாப் டைரக்டர்ஸ் கூட, ஆக்டர்ஸ் கூட, I have had a great journey. நான் இவ்வளோ சூஸியாக நல்ல ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒர்க்கர் இந்த மாதிரி அவர் மேல ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு, அவர் மேல என்கொயரி போகும்போது why should he do all this blackmailing? அவர் தப்பு பண்ற எஸ்கேப் பண்றதுக்கு எல்லா வேஸும் ட்ரை பண்ற, அது கூட இவ்வளோ சீப்பான தேர்ட் ரேட்டட் வேஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. He should definitely be punished. And right now yes, 3 cases on him. And இவருக்கு கிரிமினல் பேக்ரவுண்ட் கூட இருக்குன்னு it is found out. அவரோட ஃபோன் இன்ஸ்பெக்ஷன்ல இருந்து போலீஸ்க்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. They are working towards this. இது என் மேல மட்டும் இல்ல, he is also spoken against the police. நேத்து முந்தா நேத்து எல்லாம் யூடியூப் வீடியோஸ் போட்டு போலீஸ் பிரைப் எடுக்கிற அப்படி கூட பேசியிருக்கு. அவர் என்னை பத்தி, போலீஸ் பத்தி, எல்லாரையும் பத்தி கண்டினியூஸ் சைக்கோ மாதிரி பேசிட்டு இருக்கு. So I really hope some action is taken on this because it is really affecting my mental health. என்னோட ஃபேமிலி எல்லாமே எஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. So I really want some action to be taken.
இதை தவிர
Circulating photos from the
Yes, அது மட்டும் இல்ல, எப்படி தெரியுது தெரியல. அவர் மீடியாக்கெல்லாம் என்னோட போட்டோஸ், அவர் பேசிக்லி அவருக்கு எப்படி ஆக்சஸ் கூட இருக்கு தெரியாது. என்னோட ஹோல் போட்டோஸ், இது வீடியோஸ் எல்லாமே இருக்கு அவர் கையில. அது அவர் எப்படி எடுத்திருக்கு, எப்போ எடுத்திருக்கு, I don't know, but something is definitely wrong.
சரி, உங்க மேல அவருக்கு என்ன இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி, என்ன எந்த ரீசனால உங்க மேல இது மாதிரி சொல்றாரு?
இல்ல, அவர் சைக்கோ தான். நீங்க எல்லா வீடியோஸும் பார்க்கணும்.
You don't mind, அவர் என்ன சொல்றாரு, அன்னோன் பர்சன் வரதை நான் வந்து பாத்துருக்கேன், அதனாலதான் வந்து அவருக்கு இந்த மாதிரி செய்யறாங்க.
என்னோட வீட்டு unknown person. Hello, first of all, just for information, just common sense. இப்போ எனக்கு அவரோட ஃப்ரண்ட்ல ஏதாவது பண்ணலான்னா, he is my servant, I can put him out. அவர் என்னோட அப்பா, அம்மா, அண்ணா கிடையாது. அவர் எனக்கு வீட்டு வேணா ஒரு செகண்ட் தான், அவர் வெளியே அனுப்புறதுக்கு ஒரு செகண்ட் தான். அதுக்கு எதுக்கு கேஸ் வேணும்? அந்த கேஸ்ல எதுக்கு 5 பேர் இருக்கணும்? It is just common sense. என்னோட வீட்டு இங்கே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட அப்பா அம்மா யூஏல இருக்கு. I am brought up in Dubai. I am from a well off family. And என்னோட வீட்டில் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர என்னோட கசின்ஸ், என்னோட அண்ணா சென்னையில் இருந்தது. ஒரு வீக் முன்னாடி தான் பாம்பே ஷிஃப்ட் ஆச்சு. என்னோட அண்ணா, அண்ணாவோட வைஃப், என்னோட ரிலேட்டிவ்ஸ் தவிர வேற யாரும் அந்த வீட்டில் இல்ல. ஷூட்டுக்கு மட்டும் வந்தவர் மட்டும். Nobody, I don't have guests in the home. I don't entertain guests in the home, and it is none of his business also. He is only trying to divert the case. அவருக்கு வேற ஒரு இன்டென்ஷனும் இல்ல. அவர் இன்னசென்ட்டா இருந்தா இவ்வளோ ட்ரை பண்ண கூட வேணாம். அவர் எதுக்கு இப்படி அடிக்கடி பண்ற? அவர் இன்னசென்ட்டா இருந்தா இப்ப 1 மந்த் அவர் ஜெயிலு போயிருக்கா? இல்ல இல்ல, he can just wait for the law. அவர் எதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ற? எதுக்கு இவ்வளோ பிளாக்மெயிலிங் பண்ற? எதுக்கு டெய்லி கால் பண்ணிட்டு சூசைட் பண்ணும், அது பண்ணும்? அவர் தப்பு பண்ணியிருக்கு. He is definitely a culprit and a big criminal. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியாது, இது பின்னாடி வேற யாரும் இருக்க கூட தெரியாது. Either it's him operating or இதுக்கு பின்னாடி somebody supporting him or அவரை வச்சு இது சப்போர்ட், இது they're trying something. அது மட்டும் எனக்கு I still don't know.
வேற யாராவது சினி ஃபீல்டுல உங்களுக்கு தேவையில்லாத ஆட்கள் இருக்காங்களா?
எனக்கு நான் அந்த டைப் பர்சன் கிடையாது. நான் யார்கிட்ட there's no bad relation இது வரைக்கும் வித் எனி ஒன். எனக்கு சி எல்லாருக்கும் it's very easy to have fight, friendship இது. பட் என்னோட மைண்ட்ல அப்படி ஒண்ணுமே இருக்காது. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஆனஸ்ட்லி எனக்கு டவுட் இல்லை.
இல்ல, நீங்க சொல்றீங்களா மேடம், உங்களுக்கு பின்னாடி யாராவது இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களா?
நானும்
அந்த நபர் யாரா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியாது.
எதுக்காக அப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
Why they are targeting you? ஏன் உங்க target?
I don't know. See, I don't know. Maybe there is nobody. Maybe there is somebody. எனக்கே தெரியாது. ஓகே, டெஃபினெட்லி கரியர் எஃபெக்ட் பண்ணணும், அது அந்த இன்டென்ஷன்ல தான் பண்ணிட்டு இருக்கு. பட் மேபி யாருமே இல்லாம இருந்தா கூட இந்த ஆள் இப்போ ஒரு நார்மல் ஒரு ஒர்க்கரா இருந்தா கண்டிப்பா இதெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். It's common sense. இல்லைன்னா இவர் ஒரு மிகப்பெரிய கிரிமினல். இவர் ஒரு கேங் இருக்கும், இது இந்த மாதிரி ஆப்ரேஷன் முன்னாடியே பண்ணிட்டு இருக்கோம். இவருக்கு டெஃபினெட்லி அதான் அனாதா, யாருமே இல்ல, வீட்டு வெளியே அனுப்புன அந்த சிம்பத்தியில தான் நான் ஒரு வாட்டி வெளியில அனுப்புனதுக்கு அப்புறம் நான் ஃபர்கிவ் பண்ணி அவர் அப்பாலஜைஸ் பண்ணும்போது திரும்பி எடுத்தேன். I sent him out once முன்னாடியே. அதுக்கப்புறம் அவர் இல்ல இல்ல சாரி சொல்லி நல்லா இது I forgive him. அதுதான் நான் பண்ண ஒரு தப்பா, அவ்வளவுதான்.
ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் தான் உங்களுக்கு வீட்டுக்கு அவர் வேலைக்கு
அந்த ப்ரொடியூசர் கூட அவர் வெயிட் பண்ணி இருந்தது, அவர் ஒர்க் பண்ணி இருந்தது, அவ்வளவுதான். அவர் அனுப்பி அப்படி இல்ல. நான் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணும்போது அவரை மீட் பண்ணாங்க and it is not even connected.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் அவர் என்ன உங்களை ஸ்பை பண்ண என்ன அனுப்பிச்சாருன்னு open.
இல்ல, it is All அவரு நீங்க உங்களுக்கு கொடுத்த பைட்ல ஸ்டார்டிங் டு எண்ட் ஒரு பாயிண்ட் கூட கரெக்ட் இல்ல, ஒரு பாயிண்ட் கூட கரெக்ட் இல்ல. Everything is rubbish. அவர் சொன்ன whole thing.
Why should he construct a big story?
He is constructing big story to escape from this because he is a culprit. He is definitely a criminal. He is either a very big criminal mastermind or somebody is behind it. Because he's also spending money in different ways, so which he doesn't have the capacity. So definitely something is wrong.
என்ன மாதிரி sound?
Even police, they are very sure something is behind this. Everyone knows. Everyone is working towards going legally and finding the right thing. Thank you.
நீங்க காணாம போன சொன்ன பொருட்கள் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்களா போலீஸ்? திருடப்பட்ட பொருட்கள்.
Illa, they are looking for it. They are looking for it.
But our
But problem என்னன்னா, இப்போ ஒரு 1 month ஆயிடுச்சு. அவருக்கு அங்கே இங்கே ஷிஃப்ட் பண்றதுக்கு கூட there's been a lot of time. So they are looking for it.
இப்போ அவங்க சொன்ன எஃப்ஐஆர் வந்து முழுக்க முழுக்க பொய். அதுக்கான எவிடன்ஸ் ஃபுல்லா நான் வச்சிருக்கேன். இது வந்து நான் கமிஷனர் ஆஃபீஸ்லயும் ஒப்படைச்சிடுறேன். இப்போ பிரஸுக்கும் ஒரு காப்பி ஒப்படைச்சிடுறேன். அது போக நான் போலீஸ்லயும் சொல்லிடுறேன்.
அவங்க யாரும் த்ரெட்டன் பண்ணாங்கன்னு லாஸ்ட் டைம் சொன்னாங்க.
ஆமா, கிடையாது.
நீங்க பண்ணீங்களா இல்ல?
அவங்க த்ரெட்டன் பண்றேன்னு சொல்லிருக்காங்களே, 100% கிடையாது. அப்படி த்ரெட்டன் பண்ணியிருந்தா இன்னொன்னு எங்க சைடு கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அப்படி இல்லையா அவங்கள ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க. இது மாதிரி எங்க அண்ணன் சொன்னாங்க, எங்க அப்பா சொன்னாங்க, எங்க அப்பா பேசினாங்க சொன்னாங்க. அவங்களுக்கோ இல்ல அவங்க குடும்பத்துக்கோ எங்க சார்பாவோ இல்ல எங்க சுத்தி இல்ல என்னோட சார்பா யாரு சார்பா இருந்தாலும் த்ரெட்டனிங் போயிருந்தா அதை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. அதை தயவு செய்து ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. ஏன்னா எங்க அப்பா எல்லாம் வேற பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. எங்க அப்பா இறந்து 5-6 வருஷம் ஆச்சு. எப்படி பேசினாங்கன்னு எனக்கு தெரியல. வேற.
கார்னர் பண்றது என்னன்னா, அவங்க தெரியாம பொய் கேஸ் போட்டாங்க. அவங்க என்ன பண்றேன்னே தெரியாம மேற்கொண்டு மேற்கொண்டு இவனை வந்து கார்னர் பண்ணி எப்படியாச்சும் ஃபோர்ஸ் பண்ணி டிப்ரெஷன் ஆக்கி ஏதாச்சும் பண்ணணுங்கிறது தான் அவங்களுக்கு ஐடியா. என்னன்னா அவங்க இது பொய் கேஸ்ன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ இது எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு தெரியாம அடுத்து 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 பிரஸ் மீடியா வந்து அவங்க வந்து என்னைய வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க. யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா பயங்கர டேமேஜ் பண்ணியிருக்காங்க. லூசு, பைத்தியம், கிரிமினல். அது போக போலீஸ் சார்பை வந்து நான் வந்து கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கு, எனக்கு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கதா சொல்லியிருக்காங்க. அது போலீஸ் சொன்னதா சொல்றாங்க. எனக்கு இதுவரையும் எதுவுமே சொல்லல. அதுக்கான எவிடன்ஸ் கொடுக்க சொல்லுங்க. அவங்களுக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இடையூறா இருந்துட்டேன். அவங்க பர்சனலுக்கு நான் இடையூறா இருந்துட்டேன். ஸோ இது எப்படி என்னை வெளியே அனுப்பலாம்னு யோசிச்சும் போது, அது போக இப்போ அமுல், அதுல கம்ப்ளைண்ட்ல இருக்க அமுல்ங்கிறவரு துபாய் போயிருக்கிறாரு. அதாவது இவங்க எப்படி அதை பெர்மிஷன் பண்ணாங்க, போலீஸ் எப்படி அதை விட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. விசாரணையில இருக்கவங்கள எப்படி துபாயில விட்டீங்க, துபாய்க்கு எப்படி விட்டீங்க நீங்க? அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க என்னைய கார்னர் பண்றதா நீங்க இன்னும் எஃப்ஐஆர் நீங்க டீடைல் பண்ணி பார்த்தப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் என்னைய தான் கார்னர் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு அதோட ரகசியம் என்னன்னா அது அவங்க பர்சனல். இப்போ வந்து அவங்க சொன்ன எஃப்ஐஆர் போய்ங்கிற சொல்றேன். இதுக்கு அப்புறம் போனோம்னா அது ரொம்ப, அதாவது நேஷனல் இஷ்யூ ஆக ரொம்ப வாய்ப்பு இருக்கிறதுனால சோ அது வேணாம். என்னன்னா அவங்க சிம்பிளா சொல்றேன், ஹைடாவே சொல்றேன். அதாவது அவங்க பர்சனலுக்கு நான் இடையூறா இருக்கேன். சோ இதை வந்து நான் எங்க கேஜிஆர் சார் கிட்ட, ஏன்னா அவர் தானே வச்சிருக்கிறாரு. சோ அவர்கிட்ட நான் சொல்லிருங்கிற ஒரு பயத்துல அங்க போக விடாம இங்கேயே ஸ்ட்ரைட்டா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டாங்க. இல்ல வச்சிருக்காங்க, வேலைக்கு தான் வச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணும் தப்பா தப்பா எடுத்துக்க வேணாம்.
இல்லைங்க, அவங்க ரகசியம் என்ன ஏதாவது பார்ட்டி கீர்ட்டி பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்க, எதுக்காக இடையூறா?
அதுதான் சார் அவங்க சொல்லியிருக்காங்க. கேமரா வந்து entrance camera, bedroom camera off பண்ணது பார்வதி நாயர் மேடம். அது எதுக்கான ரீசன் வந்து நான் சொல்லணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்கன்னா நான் சொல்றதுக்கு நான் ரெடி, ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க இவ்வளவு சொல்லிட்டாங்கல்ல, என்னால முடியல. ஏன்னா நான் சைலண்டா இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் பிரஸ் வந்து என்னைய பைத்தியங்கிறாங்க, லூசுங்கிறாங்க, நான் தான் எடுத்தேங்கிறாங்க. அதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை போயிட்டு இருக்கு, எப்படி நீங்க என்னைய கன்ஃபார்ம் பண்ணலாம்? அதோடய இப்ப சொல்றாங்க, இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காங்க 5 பேருன்னு சொல்லி, 5 பேரு கம்பெனி, இவர் பேர் மட்டும் கொடுக்கல, 5 பேர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ 5 பேரையும் நீங்க ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லி வந்தீங்களா? நீங்க நல்லா மீடியால போய் பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ், புதுக்கோட்டையை சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் தான் எடுத்துட்டு போயிட்டான். அவன் மேலதான் ஃபுல் அண்ட் ஃபுல் சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸ். இப்போ வந்து சொல்றாங்க 5 பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கு, சுபாஷ் நான் உள்ளேயே வைக்கலையே, அவங்க போலீஸ் உள்ளேயே பிடிக்கலையே அப்படிங்கிறாங்க. அதாவது இவ்வளவு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப 4 பேர் என்னோட சேர்த்து கொடுத்தாங்க, 4 பேர். அவங்க இன்னும் பார்வதி நாயர் வீட்டுல தான் இருக்கிறாங்க வேலைக்கு. அப்போ அவங்க ஒரு சேஃப்டிக்காண்டி அவங்கள கொடுத்துருக்காங்க. இப்ப என்னைய வந்து கார்னர் பண்ணணும் அது மைண்ட் செட்டு. சேஃப்டிக்காண்டி என்ன தனியா கொடுத்தா மாட்டிப்பாங்கல்ல, சோ அதனால சேஃப்டிக்காண்டி கொடுத்துருக்காங்க.
இல்லப்பா, இப்ப நீ அவங்ககிட்ட ராஜேஷ் கூட வேலை செய்யற, உன்னை பிடிக்கல, உன்னை காரணம் பண்ணி அவசியம்
ஆமா,
வேலையை விட்டு அனுப்பிச்சிடலாமே.
வேலையை விட்டு அனுப்பிச்சிடலாம். இது என்னன்னா, இப்ப நான் அதுதான் சொல்றேன்ல, எதனால அவங்க பர்சனலுக்கு நான் இடையூறா இருக்கேன் தெளிவா சொல்றேன். இது ரொம்ப, அதாவது அவங்க பர்சனலுக்கு நான் இடையூறா இருக்கேன் ஒரு விஷயம் எனக்கு தெரியுது. அதை என்னைய வேலைக்கு வச்ச முதலாளிக்கு நான் சொல்லிருங்கிற ஒரு பயத்துல சடனா இந்த வேலை பண்ணிட்டாங்க. என்னை ஏன் வந்து நாய் மேய்க்கிறேன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? என்னை டேமேஜ் பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை டேமேஜ் பண்ணணும், என்னை கார்னர் பண்ணணும். இது ஏன் இப்படி பண்றாங்கன்னா, அதாவது அவங்க பர்சனல், பெரியவங்க பெரிய இடத்து பர்சனல், அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அது எனக்கு தேவையே இல்லை. இதை நான் என் முதலாளிகிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்க சொல்லிருவங்க கூட பயத்துல கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம, மேட்ச் பண்றதுன்னு தெரியாம போய் புகார் கொடுத்துட்டாங்க. அதை எப்படி மேட்ச் பண்றதுன்னு தெரியாம இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து போலீஸார் வந்து, நான் உங்களை அவ்வளவு நம்புறேன், போலீஸ் எல்லாரையும் நம்புறேன். இப்போ என்னை ஒரு என் மேல குற்றம் சாட்டிருக்கீங்க, என்கிட்ட கேட்கணும்ல, நீ என்ன எடுத்திருக்கணும், அது மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. உன் மேல என்ன, சரி மத்தவங்க மேல என்ன சந்தேகம் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன், அந்த நீங்க போனை பார்த்தாவே அதுல எல்லா எவிடன்ஸ் இருக்கு சார். நான் அன்னைக்கு ரெண்டாவது நாளே முடிஞ்சிருக்கும். அவங்க கடைசி வரை அந்த போனும் பார்க்கவே இல்லை. நான் ஏன் பார்க்கணும், பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது இது வந்து எவ்வளவு பெரிய நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தா சுபாஷ் சந்திர போஸோட சாரோட பேரு, இவர் பேரை டேமேஜ் பண்ணிருக்காங்க. அவர் நாட்டுக்காக போராடணும், அட்லீஸ்ட் அவர் பேருக்காண்டி நான் போராடக்கூடாதா? அவர் பேரு கிளியர் ஆகணும், அவ்வளவுதான்.
ப்ரெஸ் மீட்ஸை பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களால் முடிவுக்கு வந்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த வழக்கு எது நோக்கி போகுது, யார் உண்மையிலேயே கல்பிட்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட் முடிவில் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் சிந்திக்க வேண்டியதை நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் பெருசாக எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்க விரும்பலை, ஜஸ்ட் ஒரு ஃப்ரேஸாக சொல்லிடுறேன். இது யாருக்கு யார் சார்ந்து பொருந்தோன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பணம் பத்தும் செய்யும், அது இதுக்கப்புறம் என்னென்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.